இந்த உலகத்தோட அழியாத செல்வம் எது அப்படிங்கறத பத்தி நான் எழுதின ஒரு குட்டி கவிதையை தாங்க நான் உங்ககிட்ட இப்ப சொல்ல போறேன். இந்த கவிதையும் அதுக்கு பின்னாடி அதோட பொருளை நான் சொல்ல போறேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேற்று போல் இன்றில்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்றில்லை, இன்று போல் நாளை இல்லை. நீயும் நானும் வேறில்லை, இனி ஆறடி மண்ணும் உனதில்லை. நீயும் நானும் வேறில்லை, இனி ஆறடி மண்ணும் உனதில்லை. தகனப்பெட்டிக்குள் சென்ற பின் நீயும் கூட சாம்பல்தான். தகனப்பெட்டிக்குள் சென்ற பின் நீயும் கூட சாம்பல்தான். மண் பொன் மீதான ஆசையில் மிஞ்சுவது நிராசைதான். மண் பொன் மீதான ஆசையில் மிஞ்சுவது நிராசைதான். வாழ்நாளை செல்வத்தால் கணக்கிடாதே, நீ சேமிப்பது காகிதம்தான். வாழ்நாளை செல்வத்தால் கணக்கிடாதே, நீ சேமிப்பது காகிதம்தான். நீரிலும் நெருப்பிலும் அழியாதது நீ வாழ்ந்து சென்ற நொடிகள்தான். நீரிலும் நெருப்பிலும் அழியாதது நீ வாழ்ந்து சென்ற நொடிகள்தான். இந்த கவிதை உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியலன்னா இந்த விளக்கத்தை நீங்க பாருங்க. நேற்று போல் இன்றில்லை, இன்று போல் நாளை இல்லை. நீயும் நானும் வேறில்லை, இனி ஆறடி மண்ணும் உனதில்லை. நேத்திக்கு மாதிரி இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இருக்காது. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும் நீ நினைச்சுக்காத. நீயும் நானும் வேற வேற கிடையாது. நீ இன்னைக்கு மேல இருக்கன்னா நாளைக்கு நீ கீழே வந்துருவ. இன்னைக்கு நான் கீழே இருக்கேன்னா நாளைக்கு நான் மேல போறேன். அதனால நீயும் நானும் ஒண்ணுதான். ஆறடி மண்ணு கூட உனக்கு சொந்தமானது கிடையாதுன்னு புரிஞ்சுக்கோ. தகனப்பெட்டிக்குள் சென்ற பின் நீயும் கூட சாம்பல் தான். மண் பொன் மீதான ஆசையில் மிஞ்சுவது நிராசைதான். தகனப்பெட்டி அப்படின்னா அது இறந்ததுக்கு அப்புறமா எரிக்கக்கூடிய பெட்டி. அந்த பெட்டிக்குள்ள போனதுக்கு அப்புறம் யாரா இருந்தாலும் சாம்பலா தான் வெளியே வர போறாங்க. நீயும் சாம்பலா தான் வெளியே வர போற. நீ எவ்வளவுதான் மண்ணுக்கும் பொண்ணுக்கும், அதாவது நிலத்துக்கும் தங்கத்துக்கும் ஆசைப்பட்டினாலும் கடைசியில ஒரு நிராசையோட தான் நீ சாக போற. ஏன்னா எல்லாருமே சாகும் பொழுது இந்த ஒரு விஷயத்த லைஃப்ல சாதிச்சிருக்கலாமே அப்படின்னு ஏதோ ஒரு ஏக்கத்தோட ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே தான் சாவாங்க. மனுஷங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது அப்படிங்கறதான் உலகத்தோட நிதர்சனம். சோ நீ சாகும் போதே எப்படியும் நீ ஒரு ஏக்கத்தோட தான் சாக போற. அப்ப இருக்கும் போதும் ஏன் நீ ஏக்கத்தோடய வாழற, இருக்கும் போதாவது சந்தோஷமா வாழ அப்படிங்கறத அர்த்தம். வாழ்க்கையை செல்வத்தால் கணக்கிடாதே, நீ சேமிப்பது காகிதம்தான். நீரிலும் நெருப்பிலும் அழியாதது நீ வாழ்ந்து சென்ற நொடிகள் தான். இதுக்கு விளக்கம் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு உன் வாழ்க்கைய நீ கணக்கு போடாத. ஏன்னா பணம் நிறைய இருக்கிறவன் சந்தோஷமா வாழ்ந்ததா அர்த்தம் கிடையாது. நீர்லயும் நெருப்புலையும் கூட அழிக்க முடியாத சக்தி இருக்கிறது எது? அப்படி அழியாத செல்வமா இருக்கிறது எதுனா நீ மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிற, நீ எப்படி வாழற அப்படிங்கிறது தான். நீ இறந்ததுக்கு அப்புறமா ச்சே இந்த மனுஷன் எப்படி வாழ்ந்தா பாத்தியா அப்படின்னு உன்னை பார்த்து ஒருத்தர் சொல்லணும்னா நீ மத்தவங்க கிட்ட கைண்டா ரொம்ப சந்தோஷமா அன்பா நடந்துக்கணும். உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால மட்டும் உன்னை எல்லாரும் பெருசா பேசிட மாட்டாங்க அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய ஒரு கவிதை தான் இந்த ஒரு கவிதை. அழியாத செல்வம் அப்படிங்கிறது நம்ம மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நம்ம வாழறோம் அப்படிங்கிறது தானே தவிர பணமோ தங்கமோ நிலமோ அழியாத செல்வங்கள் கிடையாதுங்க. இதை குறிப்பிடுறதுக்கு தான் ஒரு குட்டி கவிதையா நான் எழுதினேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது எப்படி இருக்குங்கிற உங்களோட தாட்ஸா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.